Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை துவையல் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் எட்டு பல் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பருப்போட கலர் எல்லாம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாலு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக புதினா இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது இந்த ஸ்டேஜில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சமாக ஆறுனதும் இது ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டு முக்கால் லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை துவையல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.